வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய வக்கரதுண்டாயம் தன்னோதந்தி புருஷாய. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதேச குரு சுக்கிர சனி பச்ச ராகாவ கேதா நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றேன். ஓம் சரவண பவாய நமக. முருகா. இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, கன்னியா லக்னத்திற்கு சூரியன் சந்திரன் இணைந்து நின்ற ஸ்தான பலன்கள் என்ன, சேர்ந்து நின்ற ஸ்தான பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி ஜென்ரலாக நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்னுடைய வீடியோவை நிறையா பேர் தொடர்ந்து பார்த்துட்டு வரீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு வரீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வீடியோவுக்குள்ளே போகலாம். கன்னியா லக்னத்துக்கு சூரியன் சந்திரன், சந்திரன் வந்து பதினொன்று குடைவராக இருப்பார், சூரியன் வந்து பன்னெண்டு குடைவராக இருப்பார். அவங்க ரெண்டு பேரும் கன்னியா லக்னத்தில் அமரும் போது ஓகேங்களா, லாபம் நஷ்டம் ரெண்டுமே சேர்ந்து தான் நடக்கும். தாய் தந்தையருக்குள்ள ரெண்டுமே ஓகே, நன்மை தீமை ரெண்டுமே கலந்து தான் நடக்கும். மீடியமான பலாபலன்களை தான் தரவல்லது. கன்னியா லக்னத்தில் சூரியன் சந்திரன் சேர்க்கை பெறும்போது வழிபாடுகள் மெயினாக வச்சுக்கணும். இல்லைன்னா விரயங்கள் அதிகமாகும். நம்ம சம்பாதிக்கிற லாபங்கள் எல்லாமே விரய செலவுகளாக மாறும். விரயங்கள் கட்டுக்கடங்காமல் போகும். அதனால நம்ம வந்து என்ன பண்ணணும், வழிபாடுகள் வச்சுக்கணும். அவங்களுடைய சொந்த நட்சத்திரங்கள் அங்கே ரெண்டுமே இருக்குது. அஸ்த நட்சத்திரம் இருக்குது, உத்தர நட்சத்திரம் இருக்குது. சொந்த நட்சத்திரம் ஏறி அமர்ந்திருந்து புதன் கெட்டு போகாமல், ஆறு எட்டு பன்னெண்டுல கெட்டு போகாமல் நல்லா ஸ்தான பலம் பெற்று நல்ல பொசிஷனில் இருந்து குரு பார்வை பெற்று இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இருந்த போதிலும் சூரிய நாராயண் கோயில், சந்திரன் திங்களூர் இந்த ஸ்தலங்களில் போயிட்டு வழிபாடு செஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா துலா லக்னத்திற்கு துலா லக்னத்திற்கு சூரியன் சந்திரன் அமையும் போது ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல அமரும் போது இவங்க வந்து பார்த்தோம்னா ப பதினொன்று பன்னெண்டு கூடையவன் ரெண்டாம் இடத்துல அமரும் போது சம் இவர் இவங்க எவ்வளோ தனம் சம்பாதிச்சாலும் அதையெல்லாம் விரைய செலவுக்குள்ள போகும். ஜாதகர் வந்து விரயங்கள் அதிகமாக செய்வார், செலவுகள் அதிகமாக ஏற்படும், குடும்ப உறுப்பினர்கள் மத்தியிலுக்குள்ள மனஸ்தாபங்கள் அதிகமாக ஏற்படும். ஏன்னா சூரியன் வந்து அந்த இடத்துல வந்து நீச்சமாகிறார். அப்போ என்ன ஆகும், குடும்பத்தில் வந்து தேவையில்லாத மனக்குழப்பங்கள் ஏற்படும், விரயங்கள் ஏற்படும், தனத்தை குறித்து சண்டை சச்சரவுகள் அதிகமாக ஏற்படும். ஓகேங்களா? எந்த ஸ்தானாதிபதி அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்களோ அதுக்கு தகுந்த பலாபலன்கள் மாறுபடும். ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும், சூரியன் கோயில், சந்திரன் கோயில், மகாலட்சுமி வழிபாடு இதெல்லாம் நம்ம வச்சுக்கணும். அடுத்தது மூன்றாம் இடம் தைரிய வீரிய வெற்றி ஸ்தானம். இந்த இடத்துல அமரும் போதும் இந்த இடத்துல ஆவரேஜான பலாபலன்கள் தான் நடக்கும். ஓகேங்களா? நன்மைகள் நடக்கும்னால சொல்ல முடியாது. அப்போ முருகப்பெருமானோட வழிபாடுகள் நம்ம வச்சுக்கணும். முருகப்பெருமானோட வழிபாடுகள் வச்சுக்கணும். சூரியன் சந்திரன், சூரிய நாராயணன் கோயில், ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா சந்திரன் திங்களூர், இந்த ஸ்தலங்கள்ல போயிட்டு வழிபாடுகள் வச்சுக்கணும். போட்டி பந்தயங்களை வெற்றி அடையறதுக்கெல்லாம் இந்த வழிபாடுகள் எல்லாம் நம்ம வச்சுட்டோம்னா நன்மைகள் அதிகமாக நடக்கும். அடுத்தது பார்த்தோம்னா நான்காம் இடம் சுகஸ்தானம், சாய் ஸ்தானம், ஆஹ் வீடு வாசல் சொத்து சம்பந்தப்பட்ட இடத்துல பார்த்தோம்னா ஆஹ் சூரியன் பன்னெண்டு குடைவனும் பதினொன்று குடைவன் இணைந்து அமரும் போது ஆஹ் அந்த சொத்துக்கள் மூலமாக வண்டி வாகனங்கள் மூலமாக விரைய செலவுகள் ஏற்படும். எவ்வளவு லாபங்கள் வருதோ அந்த அளவுக்கு விரயங்கள் ஏற்படும். சொல்லுவாங்க, வாடகை ஒரு வீடுகள் கட்டி நிறைய வீடுகள் கட்டி அந்த ஸ்தானாதிபதி குரு வந்து ஆட்சி பலம் பெற்றோ அல்லது நல்ல ஸ்தான பலம் பெற்றோ பார்வை பெற்றிருந்தா நிறைய வீடுகள் கட்டுவாங்க. அது மூலமா தனம் வரும். அது வந்தாலும் வந்த வேகத்துல செலவுகள் அதிகமா இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் மூலமாக விரைய செலவுகள் அதிகமா ஏற்பட்டுட்டு இருக்கும். ஓகேங்களா? அதனால எந்த ஸ்தானத்தில் நிற்கிறாங்களோ அந்த ஸ்தானத்துக்கு தகுந்த மாதிரி பலாபலன்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வழிபாடுகள் வச்சுக்கணும். குரு பிரீத்தி செஞ்சுக்கணும். குருவுக்கு உண்டான வழிபாடுகள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செஞ்சுக்கணும். ஆலங்குடி குரு பகவானை போய் தரிசனம் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி வழிபாடுகள் வச்சுட்டோம்னா நன்மைகள் அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது அஞ்சாம் இடம் பூர்வ ஸ்தானம், சனீஸ்வர பகவானோட வீடு. அந்த இடத்துல விரையாதிபதியும் லாபாதிபதியும் சேர்ந்து அமரும் போது ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சனீஸ்வர பகவானோட வீடுங்கிறதுனால சூரியன் சந்திரன் பகை கிரகங்கள் அங்கே ஏறி அமரும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும். ஸ்தான பலத்தின் அடிப்படையில சந்திரன் லாபஸ்தானாதிபதி அங்கே நின்று லாபஸ்தானத்தை பார்க்கறது ஒரு நன்மையான ஒரு அமைப்பு தான். திருவோண நட்சத்திரம் சூரியன் சந்திரனோட நட்சத்திரங்கள் அங்கே இருக்கு. அதனால நம்மளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இருந்த போதிலும் சொந்த நட்சத்திரம் ஏறி அமர்ந்திருந்தாலும் ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இருந்த போதிலும் சனீஸ்வர பகவானோட வீடுங்கும் போது புணர்ப்பு தோஷத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக காரிய தடைகள் நிறைய நடக்கும். ஓகேங்களா? அதனால அதுக்குண்டான வழிபாடுகள் சனீஸ்வர பகவானோட வழிபாடு, சூரியன் சந்திரனோட வழிபாடுகள் நம்ம வச்சுக்கணும். அடுத்து பார்த்தோம்னா கும்பம் ஆறாம் வீடு, ஆறாம் இடம். ஓகேங்களா? இங்க பார்த்தோம்னா கும்பத்துல போய் அமரும் போது விரையாதிபதி வந்து ஆறாம் இடத்துல தான் விபரீத ராஜயோகங்கிற அமைப்புல நன்மைகள் நடக்க ஆரம்பிச்சிடும். லாபாதிபதி அந்த இடத்துல அமரும் போது பிரச்சனைகள் அதிகமாகும். ரெண்டும் கலந்த கலவையாக தான் கன்னிராசிக்கு நடக்கும். நன்மை தீமை ரெண்டுமே கலந்துதான் நடக்கும். சூரியன் சந்திரன் எந்த கட்டத்துல அமர்ந்தாலும் இரண்டுமே சேர்ந்த ஒரு கலவையாக தான் அமையும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா ஏழாம் இடம். ஏழாம் இடத்துல வந்து சூரியன் சந்திரன் ரெண்டு பேரும் அமரும் போது இங்கேயே நன்மை தீமை ரெண்டுமே கலந்துதான் நடக்கும். குருவோட வீடு நட்பு வீடு சூரியன் சந்திரனுக்கு. ஆஹ் கன்னிக்கு வந்து அது பாதகஸ்தானம். அந்த இடத்துல அமரும் போது தாய் தந்தையர் மூலமாக உறவுகள்ல சில கருத்து வேறுபாடுகள் வரும்.
வழிபாடுகள் மெயினாக வச்சுக்கணும். ஓகேங்களா? குரு பிரகஸ்பதியோட வழிபாடு வச்சுக்கிறது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு செஞ்சுக்கிறது, ஆலங்குடி குருஸ்தலத்துல போயிட்டு அதுக்குண்டான முறையான பரிகார பூஜைகள் செஞ்சுக்கிறது, இருபத்தி நாலு விளக்கேற்றி அர்ச்சனை பண்றது, இதெல்லாம் வச்சுட்டோம்னா ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். சூரியநாராயணன் கோயில், சந்திரன் திங்களூர் கோயில் ஸ்தலங்களுக்கு போய் வழிபாடுகள் வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா மேஷம் அஷ்டமஸ்தானம். அஷ்டமஸ்தானத்துலங்கும் போது சூரியன் பன்னெண்டு குடைவன் ப எட்டாம் இடத்துல அமர்றது விபரீத ராஜயோகங்கிற அமைப்புல ஓரளவுக்கு நன்மைகள் ஏற்படும். ஓரளவுக்கு நன்மைகள் ஏற்படும். லாபாதிபதி அங்கே போய் நிற்கிறாருன்னா அஷ்டமஸ்தானத்துலன்னா பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். ஓகேங்களா? பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். லாபங்கள்ல நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்ல பலன்கள் நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. மீடியமாக தான் நடக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் வச்சுக்கணும். அது பார்வை பெற்ற கிரகம் எப்படி இருக்கு, ஏரிய நட்சத்திரம் என்ன கண்டிஷன் இருக்கிறாங்கிறத பொறுத்து பலன்கள் மாறுபடும். அடுத்தது பார்த்து பார்த்தோம்னா ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துல வந்து சந்திரன் உச்சமாகிறாரு. நல்லா இருக்கு. தாய் தந்தையர் மூலமாக அனுகூலமான பலன் வரும். தந்தையார் மூலமாக விரைய செலவுகள் அதிகமாக ஏற்படும். இங்கேயும் பார்த்தோம்னா நன்மை தீமை ரெண்டு கலந்தா நடக்கும். ஒரு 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 திரிகோணம் கேந்திர ஸ்தானங்கள்ல, கேந்திர திரிகோணங்கள்ல விரையாதிபதி அமரும் போது நன்மை தீமை ரெண்டுமே கலந்தா மே மேக்சிமம் நடக்கும். அதை குரு பார்த்துருந்தா நன்மைகள் அதிகமாக நடக்கும். லாபாதிபதி வந்து பதினொன்றாம் இடத்துல ப அமரும் போது, ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தானத்துல அமரும் போது நன்மைகள் அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அங்கே உச்சமாக இருக்கிறார், அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. குரு பார்வை பெற்று அமர்ந்திருந்தாலும் நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது பார்த்தோம்னா மிதுனம் பத்தாம் இடம். பத்தாம் இடத்துல பார்த்தோம்னா விரையாதிபதி விரையாதிபதியும் லாபாதிபதியும் அமரும் போது ஓகேங்களா, தொழில் மூலமாக லாபம் நஷ்டம் ரெண்டுமே ஏற்படும். எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழில் உத்தியோகத்தில் இருந்தாலும் லாப நஷ்டங்கள் ஏற்படும். வருமானம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து அமரும் போது பிரச்சனைகள் தான் ஏற்படும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்து பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துல. லாபஸ்தானத்துல வந்து பார்த்தோம்னா ஆஹ் சூரியன் சந்திரன் இணைந்து அமையும் போது பன்னெண்டு குடைவனும் லாப லாபாதிபதி அங்கே ஆட்சி பலம் பெறுறார் சந்திரன். நன்மைதான். அவர் ஆட்சி பலம் பெறுறது நன்மைதான். கடல் கடந்த வாணிபத்தின் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறது, நன்மைகள் அதிகமாக ஏற்படும். விரைய செலவுகள் அதிகமாக இருக்குது. சம்பாதிக்கிற காசெல்லாம் விரயத்துல போகும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் விரையாதிபதி அமரும் போது. அடுத்தது பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடத்துல வந்து ஆஹ் சூரியன் அமையும் போது நல்ல யோகம் தான், நல்லதுதான். விரையாதிபதிக்கும் போது விரையாதிபதி விரயங்கள் எல்லாம் கண்ட்ரோலுக்குள்ள இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வரும். அங்கே லாபாதிபதி வந்து அமரும் போது கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும். சம்பாதிக்கிற காசெல்லாம் விரயத்துக்குள்ள போகக்கூடிய வாய்ப்படும். தாய் தந்தையர் மூலமாக விரைய செலவுகள் ஏற்படும். அனைத்து காரியங்களுமே ஆவரேஜாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால கன்னியாலங்கணத்துக்கு வந்து பார்த்தோம்னா பன்னெண்டு ஸ்தானங்களையும் சூரியன் சந்திரன் சேர்ந்து அமையும் போது பரிகாரங்கள் நம்ம செஞ்சுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் வச்சுக்கணும். உங்களுடைய ஏரிய நட்சத்திர அதிபதி சூரியன் சந்திரன் அமர்ந்த நட்சத்திர அதிபதி என்ன கண்டிஷன் இருக்கிறார், அந்த ஸ்தானாதிபதி என்ன பொசிஷன் இருக்கிறாருங்கிறத பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதை குரு பார்த்தாருன்னா ஓரளவுக்கு எல்லாமே சுப விரயங்களா மாறிடும். எல்லாமே சுப விரயங்களா மாறிடும். ஓகேங்களா? அதனால நீங்க வந்து பார்த்தோம்னா பன்னெண்டு ஸ்தானத்துல இருக்கும்போது அதை குறித்து நம்ம பயப்பட தேவையில்லை. உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்துட்டு என்ன கண்டிஷன் இருக்கிறான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடு பூஜைகள் வச்சுக்கணும். இப்போ என்னுடைய வீடியோ பார்த்து முடிச்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமைக்கணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க.
என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.